தீபாவளியை முன்னிட்டு மெகா ஆஃபருங்க. ஃபுல்லாக ஒரிஜினல் கொடி ஆடு, எல்லாமே கெடா ஆஃபருங்க. Mega offer. Kilo ஐநூற்றம்பது, உயிரெடை கிலோ ஐநூற்றம்பது. வேணுங்கிறவங்க நம்பர் இருக்கும் ஸ்க்ரீனில், காண்டாக்ட் பண்ணுங்கள். தேவையில்லாதவங்க காண்டாக்ட் பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க வாங்குறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். முப்பது குட்டிக்கு மேலே கிடக்குங்க. எல்லாமே கிடா தான், ஒரிஜினல் நாட்டு ஆடுங்க. வேணுங்கிறவங்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கிலோ ஐநூற்றம்பது, பதினஞ்சு கிலோ தரத்துலேருந்து இருக்குங்க. பதினஞ்சு இருபது கிலோ தரத்துலேருந்து இருக்குங்க. தீபாவளிக்கு ஆஃபருக்கு ஒரு குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம், மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம். உயிர் எடை தான், கிலோ ஐநூற்றம்பது. தீபாவளிக்கு கடையில் கூட்ட நெரிசலை தவிர்க்க நீங்களே வாங்கிட்டு போய் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து பார்ட்னர் போட்டு ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வரும் ஒரு குட்டியை வாங்குங்க. தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க. வேணுங்கிறவங்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல் ஆடுங்க, கொடி ஆடு, ஒரிஜினல் கொடி ஆடு. அவ்வளோ கிடாதாங்க. இருபது கிலோவிலேருந்து இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்துட்டு குறுக்குச்சாலை டு பாஞ்சாலங்குறிச்சி ரோட்டில் கக்கரம்பட்டி, கக்கரம்பட்டி ஃபஸ்ட் ஸ்டாப்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் கீழே மீனாட்சிபுரம் ரோட்டில் வரணும். ஒரு முந்நூறு மீட்டர் கக்கரம்பட்டி ஃபஸ்ட் ஸ்டாப்லேருந்து. அங்கே இருக்குது கக்கரம்பட்டி ஃபஸ்ட் ஸ்டாப். அங்கேருந்து க முந்நூறு மீட்டர் நீங்கள் இந்த ரோட்டில், இதுதான் ரோடு. முந்நூறு மீட்டர் வந்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு வந்துடலாம். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஒரிஜினல் கடா, ஒரிஜினல் கொடி ஆடு, நாட்டாடு, பண்ணை ஆடுலாம் கிடையாது. ஆனால் பண்ணை வளர்ப்பு முறை, மேய்ச்சல் கிடையாது, பண்ணை வளர்ப்பு முறை, நாட்டாடு. கேமரா கடிச்சிடாத, அண்டு போ.